Hello friends, welcome to Masala Train. இன்றைக்கி நம்ம keerai எப்படி கடையிறது அப்படின்ட்டு பார்க்கலாம். இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஆனால் வந்து ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது keerai. இப்போது எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். இந்த keerai பார்த்திங்கன்னா நான் வந்து நல்லா அலசி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து தொய்யக்கீரை. நீங்கள் சிறுகீரை அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். keerai எப்போவுமே வந்து மண் சட்டியில் கடைஞ்சிங்க அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இதுக்காக நான் ஒரு மண் சட்டி எடுத்துருக்கிறேன். இதில் வந்து ஒரு கப்பு தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி வந்து இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறம் கீரையை சேர்த்திக்கலாம். keerai வந்து மேலே வரைக்கும் வந்திருக்கு. அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி கிளறி விட்டீங்க அப்படின்னா இது சீக்கிரமாக வந்துடும். ஒரு மிதமான தீயில வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இப்போ இதை மூடி வச்சுருங்க. keerai வந்து வெந்துட்டுருக்கிற டைமில் நம்ம வெங்காயம்லாம் தாளிச்சிக்கலாம். இதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு 7-8 சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். இதை வந்து நான் ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் இதோட கருவேப்பிலை, பச்சை மிளகாய் 3 சேர்த்திருக்கிறேன். அப்புறம் வரமிளகாய் 1 எடுத்துக்கலாம். இதோட கொத்தமல்லி அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி வந்து நான் ரெண்டாக ரெண்டாக இந்த மாதிரி உடச்சி வச்சுருக்கிறேன். அப்புறம் சீரகம் 1/4 டீஸ்பூன் எடுத்துக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் தட்டி வச்சுருக்கிற பூண்டு சேர்த்திக்கலாம். பூண்டு வந்து நான் ஒரு 3 பல் எடுத்துருக்கிறேன். இந்த வெங்காயம் பூண்டெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடணும். இது வதங்கினதுக்கப்புறம் கடைசியில் கீரையில் சேர்த்திக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்திக்கோங்க. இப்போது keerai எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. keerai பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. அதோட தண்ணியை இப்போ வடித்து வச்சுக்கலாம். அப்போ தான் கடையிறக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த கீரையில் வதக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்திக்கோங்க. இதை பருப்பு மத்து வச்சு இந்த மாதிரி நல்லா கடைஞ்சிருங்க. சில பேர் பார்த்திங்கன்னா மிக்சியில் கூட அரைப்பாங்க. மிக்சியில் அரைக்கிறத விட இந்த மாதிரி கடைஞ்சிங்க அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் இந்த கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். கடைஞ்சதுக்கப்புறம் keerai வந்து ரொம்ப கெட்டியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா வடித்து வச்சுருக்கிற தண்ணி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். keerai எப்போவுமே நல்லா ஃப்ரெஷ்ஷான கீரையாக எடுத்தீங்க அப்படின்னா டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான keerai kadaiyal ready ஆகிடுச்சு. இது கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் பற்றி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.